வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கி தைப்பூசம் பிரம்ம முகூர்த்த பூஜை நல்லபடியாக முடிச்சாச்சு. அதை பற்றின சின்ன விலாக் தான். கோலம் நல்லா இருக்கா? நிலப்படியிலையும் முருகனுக்கு பிடிச்ச கோலம் போட்டு விளக்கேற்றி வச்சாச்சு. முருகனுக்கு சின்ன சின்ன அபிஷேகங்கள் செஞ்சேன் இன்றைக்கி நான் வீட்டில். பாருங்கள், பாலகுமாரனுக்கு பாலபிஷேகம். முத்துக்குமரா, எல்லாம் நல்லபடியாக நடக்கணும், நல்லதே நடக்கணும். தண்டாயுதபாணிக்கு தயிர் அபிஷேகம். எங்கள் வீட்டில் இருக்கிற குட்டி முருகன். இன்றைக்கி யாரெல்லாம் அபிஷேகம் பண்ணீங்க முருகனுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தயிர் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறனால ஒழுக மாட்டது. நான் இன்றைக்கி சும்மா 3 அபிஷேகம் தான் பண்ணேன். சரவண பவனுக்கு சந்தனத்தில் அபிஷேகம். இன்றைக்கி பால், தயிர், சந்தன அபிஷேகம் 3 கலந்த கலவையில் இருக்கார். ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கவே. முத்துக்குமரா, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, செந்திலாண்டவா போற்றி. விளக்கேற்றியாச்சு, நல்லபடியாக அலங்காரம் பண்ணாச்சு. குட்டி முருகனை வச்சு அவருக்கு ஒரு ரோஜா பூ. இன்றைக்கி செவ்வரளி கிடச்சது, அதனால் எல்லா சாமிக்கும் செவ்வரளி வச்சாச்சு. முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச பூ இல்லையா? ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தார். மறக்காமல் சப்ஸ்கிரைப்.